தமிழக மக்கள் விரும்பும் நம்ம தங்கமயில் இப்போ சென்னையிலும் கோலாகல ஆரம்பம். தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
மஹாராஷ்டிராவில் முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் தலைமையில் பாஜக சிவசேனா கூட்டணி ஆட்சி நடக்கிறது. சிவசேனாவைச் சேர்ந்த Eknath Shinde துணை முதல்வராக உள்ளார். இந்த சூழலில் ஷிண்டேவின் கார் வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்படும் என மும்பையின் சில போலீஸ் ஸ்டேஷன்களுக்கு இமெயில் மூலமாக கொலை மிரட்டல் வந்துள்ளது. மிரட்டல் விடுத்தது யார் என்பதை டிராக் செய்து போலீசார் விசாரிக்கின்றனர். ஷிண்டேவுக்கு கொலை மிரட்டல் மெயில் அனுப்பப்படுவது புதிதல்ல. கடந்த ஆண்டு பிப்ரவரியில் ஷிண்டேவுக்கும் அவரின் மகனும் எம்பியுமான ஸ்ரீகாந்த் ஷிண்டேவுக்கும் இதுபோல ஒரு கொலை மிரட்டல் வந்திருந்தது. இதுகுறித்து விசாரணை நடத்திய போலீசார் புனேவைச் சேர்ந்த 19 வயது சுபம் வர்கத் என்பவரை கைது செய்தனர். கொலை மிரட்டலை தொடர்ந்து ஷிண்டேவுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.